காந்தியவாதி சசி பெருமாள் ஆதரவு மது ஒழிப்பு போராளிகள் சார்பாக சைதாப்பேட்டை பகுதியில் இன்று அவருடைய 69வது பிறந்த நாள் அனுசரிக்கப்படுகிறது. தமிழக அரசுக்கு தமிழக மக்களின் சார்பாக ஒரு வேண்டுகோள். வரும் தலைமுறைகளுடைய நலன் கருதி மாணவ சமுகத்தை சீரழித்துக் கொண்டிருக்கும் மதுக்கடைகளை உடனடியாக மூடி பூரண மதுவிலக்கை தமிழகத்தை அமல்படுத்த வேண்டும் என வலியுறுத்துகிறோம். 2015 வாதி சசி பெருமாள் அவர்கள் நாகர்கோயில் உண்ணாமலை மதுக்கடை அகற்றும் போராட்டத்தில் உயிர் பலியாக்கப்பட்டார். அவருடைய உயிரிழப்புக்கு பிறகு ஒவ்வொரு வருடமும் சசி பெருமாள் ஐயா அவர்களுடைய நினைவு தினத்தையும் பிறந்த நாளையும் தொடர்ந்து நாங்கள் அனுசரித்து வருவதுடன் தமிழகத்தில் பூரண மதுவிலக்கை அமுல்படுத்த வேண்டும் என்கிற ஒரே கோரிக்கையை தமிழக அரசுக்கு வலியுறுத்திக் கொண்டிருக்கிறோம். ஆனாலும் மாறி மாறி ஆட்சி அதிகாரத்தில் இருக்கும் அதிமுகவானாலும் சரி, திமுகவானாலும் சரி, எங்களுடைய கோரிக்கையை அவர்கள் கண்டு கொள்வதில்லை. ஆகவே நடைபெற்றுக் கொண்டிருக்கும் நடப்பு சட்டசபை கூட்டத்தொடரில் பங்கேற்றுள்ள 234 தொகுதியை சேர்ந்த அனைத்து சட்டமன்ற உறுப்பினர்களும் ஒட்டுமொத்த குரலாக தமிழக மக்களின் நலன் கருதி, வரும் தலைமுறைகளுடைய நலன் கருதி அனைத்து மதுக்கடைகளையும் மூடி பூரண மதுவிலக்கை வலியுறுத்த வேண்டும் என இந்த நிகழ்வின் சார்பாக வேண்டுகோள் விடுகிறோம்.